வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பூ பூர்வ புண்ணிய கருமாலாம் வந்து இந்த வாழ்க்கையில் வந்து ந சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்குதுன்னு பார்க்க போகிறோம் அதில் வந்து ஒளி தத்துவம் எப்படி செயல்படுகிறது குரு சுக்கரன் பௌர்ணமி சந்திரன் அல்லது மலர்படை சந்திரன் புதன் எல்லாம் வந்து எப்படி ஒரு நல்ல கருமாவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் சனி சனி செவ்வாய் ராகு எதுங்கிற கிரகம் வந்து எப்படி ஒரு பாவ கிரகமாவை கொடுக்கக்கூடிய அமைப்பும் ரெண்டோட கலவை வந்து எப்படி எத்தகைய ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தை பார்த்து அந்த பலன் எடுக்கும் பொழுது எப்படி நம்ம சொல்ல நல்லாவே சயின்டிபிக் அடிப்படையில வந்து நம்ம சொல்லலாம்ங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை முதல் தேதி பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு புத்தாண்டாக இருக்க போகிறது அடுத்த பன்னெண்டு மாதங்கள் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கக்கூடிய கால காலங்கள் எது மாதிரி ஒரு கா பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் சோதர் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பயன் பெறலாம் பார்த்தீங்கன்னா விருச்சகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு இதுவரை ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தவர் மே பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போய் அஷ்டமத்துக்கு போகிறார் போய் ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்பத்தன வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார் அவரோட வீட்டையே அவர் பார்க்குறது ஒரு பலம் ஸோ எட்டில் மறந்துருச்சேன்னு பயப்பட வேண்டாம் அது மூலமாக சில இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸு சில திடீர் பண வரவு சில விஷய சொத்தை சுபவரியங்கள் செய்து கையில் பணம் பெறுவது அதனால கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லா வர்றது இனாமல் இன்ஹெரிட்டெட் ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறது இது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் சில பெனிஃபிட்ஸ் வர்றது அடுத்தவங்க பணம் கடன் அது மாதிரி விஷயத்தில் வந்து அதிகமான கேஷ் ஃப்ளோ கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதே சமயத்தில் சனி வந்து இதுவரை நாலாம் இடத்துல அர்சாஸ்திர சனியாக இருந்து பத்தாம் பறவையாக ராசியை பார்த்து ஒரே டென்ஷனும் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் வேலை தொழில் குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு டென்ஷனை கொடுத்துட்டு இருந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு மாறி ராசியின் பார்வை வந்து விலகுது சனியின் பார்வை விலகுது ராசி மேலே இது ஒரு அருமையான அமைப்பு ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்துல இருக்கிற இந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃப் இருக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் செட்டில் ஆகும் இதுவரை கடந்த ஒரு ஒரு வருஷமாக டென்ஷனாகவும் என்ன செய்ய போறோம் சில விஷயங்களுக்கு விடை தெரியாமல் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வேலையில் இருக்கிறவங்க வியாபாரிகள் கன்சல்டன்ட்ஸ் ப்ரொஃபஷ்னல்ஸ் எல்லாமே மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க ஸ்டூடெண்ட்ஸு சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு பழைய டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு ப்ளசன் சர்ப்ரைசஸ் சில பிரச்சனைகள்லாம் ஈஸியாக சால்வ் ஆயிருச்சு சில விடைகள் வந்து நல்ல ஒரு மா விடைகளாக சில கொஷின்ஸுக்கு கிடச்சிது இதை நம்ம எதிர்பார்க்காத சில நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி ராகு அந்த பயிற்சி கொடுக்குறார் மார்ச் இப்போ இருபத்தொன்போதாம் தேதி ஏப்ரல் மாதம் புத்தாண்டுக்கு முன்னாடியே வந்து வரக்கூடிய சனிப்பயிற்சியே ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கிறது குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் எனக்கடுறது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது அது மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும் காதல் விஷயங்கள் அது மாதிரி தான் கொஞ்சம் இருக்குமே ஒழிய தொழிலெலாம் கொஞ்சம் செட்டில் ஆகிடும் வேலையில் ஒரு நல்ல மாற்றமாகி கொஞ்சம் வேலை ஸ்டேபிள் ஆகிடும் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ரெகனேஷன் இல்லாமல் டைட்டா அலைச்சல்கள் லாபங்கள் இல்லை பணவரவு இல்லை டைட்டா போகுதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் மாறி கொஞ்சம் மனசு இலகுவாக ஆகிற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை அமைப்பு வந்து கண்டிப்பா இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வந்து இது கொடுக்குதுங்க சோ ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகு நாலாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது பாத்தீங்கன்னா இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் தாயார் அது மூலமா சில நல்ல ஒரு செய்திகள் ஒரு பெனிஃபிட்ஸ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு ஒரு அது மூலமா பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நல்லா வரக்கூடிய அமைப்புகள் சுபவிரயங்கள் இப்போ செய்து நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு ஸ்டாக் மார்க்கெட்டு வியாபாரம் தொழில் அந்நியர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி ரிலேட்டடான பீப்புளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாய்ப்பு ஒரு பெனிஃபிட்ஸ் இது வரைக்கும் கிடைக்காத ஒரு ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஓப்பனிங் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே விருச்சகராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து எட்டாம் இடத்துல போய் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு வெளிநாடு பிரயாணம் கண்டிப்பாக உண்டு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு இடத்தை கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக சுப செய்கிறது அது மூலமாக இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி பல மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே நம்ம என்ட்ராகிறோம்ங்கிறத தெரிஞ்சுக்கணும் இதனால வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் வேற லெவலில் போகக்கூடியது உங்களுடைய வாழ்க்கைகள் டர்ன் ஓவர் எக்ஸ்பென்ஸு உங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்துல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு எதிர்பார்க்குறவங்க ஹையர் ஸ்டடிஸ்க்காக போய் படிக்க போறவங்களுக்குலாம் டக்குன்னு விசா கிடைக்கிறது லேட் ஆகிட்டு இருக்குது கொஞ்சம் இது மாதிரி ஆன்சைட்டே கிடைக்காம இருக்கக்கூடிய ஐடி பீப்புளுக்குலாம் டக்குன்னு கிடைக்கிறது குறிப்பாக குரு திசை அது மாதிரி சில நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கைமாட பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு அதே சமயத்துல இதுவரை வந்து ஒரு மனசை தங்கடப்படுத்தி சில ஏமாற்றங்களையும் சில வேத்துக்கிட்ட நம்ம ஏமாந்த மாதிரியும் வரவேண்டிய பணம் வராமல் பிரச்சனைக்குள்ளான விருச்சிகராசிக்காரர்களுக்கு டக்குன்னு ஒரு ஒரு பெனிஃபிட் வர மாதிரி அவங்க எதிர்பார்க்காத இடத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டு ஒரு ஒரு கேஷ் ஃப்ளோ ஒரு அன் இன்கம்லாம் வந்து டக்குன்னு வரக்கூடிய அமைப்புகள் வந்து நல்ல ஒரு மனம் இலகோ மனம் இதுவரைக்கும் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் பதட்டத்தையும் டென்ஷனையும் கொடுத்துட்டு இருந்த அமைப்பு மாதிரி கொஞ்சம் நல்லதாக ஒரு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்சம் டூர் போயிட்டு வர்றது பிக்னிக் போயிட்டு வர்றது ஒரு சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது நல்ல செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நல்ல வருமானம் வந்து அது மூலமாக நல்ல சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்றாக உண்டு ஸோ இதை வந்து இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் மீடியா துறையில் இருக்கிறவங்க கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ இதுவரை அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தா அவங்க டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு அந்நியர் மூலமாக ஒரு பெனிஃபிட்ஸு இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பங்குதாரர்கள் அது மாதிரி மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ புதுசாக ஒருத்தரை வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்ஸை சேர்த்துறீங்க அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்னா சனியின் பார்வை மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்து குரு எட்டுக்கு மாறும் பொழுது நீங்க திடீர்னு ஒரு கம்மிட்டடான ஒரு இதுக்குள்ள போறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து கடனா மட்டும் வாங்கிக்கிறது நல்லதையோயே அவங்களுக்கு பங்கு கொடுக்கறது அவங்க பங்குதாரராக வரும் பொழுது கொஞ்சம் சிக்கல்கள் வரும் கொஞ்சம் பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அக்கறையா இருக்கணுமே ஒழியா மற்றபடி பார்த்தீங்கன்னா கேஷ்ஃப்ளோ விஷயத்திலையும் டிராவலிங் விஷயத்துலையும் மனம் இலகாக விஷயத்திலையும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய விஷயத்திலையும் ஹென்ஹெர்ட்ஸு பூர்வீகத்து மூலமாக சில பெனிஃபிட்ஸு அந்நிய சூழ்நிலை அந்நிய சூழ்நிலை மூலமாக பெனிஃபிட்ஸு அது மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சாதகமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது ஸோ இது வந்து ஒரு மாதிரி பொதுவான பலனையுடைய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து எப்படி போய் போய்கொண்டிருக்குது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க லக்னாதிபதி எப்படி இருக்கார் தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் நாம் பேசின சனிப்பயிற்சி குரு பயிற்சியில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய அடுத்த ஒரு வருடம் எப்படி இருக்க போகுது அடுத்த மூணு நாலு வருஷம் எப்படி இருக்க போகுது எத்தகைய விஷயங்கள் எப்போ நடக்க போகுது எந்தெந்த மாதிரி காரியங்கள் எப்போ நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் என்ன பதில் இருக்குதுங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதி கஷ்டமான முறையில் துல்லியமாக பார்த்து இந்த கோச்சார அமைப்பையும் ஜாதகத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் நம்ம பார்க்கலாம் அது மூலமாக நல்லா கிளாரிட்டி எடு பெற்று பயன் பெறலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களை தான் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்